இடையில கொண்டு வந்து பஸ்ஸை உடனே பஸ்ஸை வந்து மறித்து அவங்க வாகனத்தை விட்டு மறித்து எங்களை அதுக்கு பிறகு தான் சொல்கிறாங்க, நீங்கள் இந்த போராட்டத்தை வந்து செஞ்சது ஒரு சட்டவிரோதமானது.
எதிர்காலத்தில் வந்து ஒட்டுமொத்த மாணவ சமூகமும் வந்து வீதிக்கு இறங்கி உரிமைக்காக போராட என்ற நிலைமையை வந்து இலங்கை அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது என்று தான் நான்.
ஒரு சுதந்திரத்துக்காக நாடு கொண்டாடி கொண்டு இருக்கேக்கல நாங்கள் அதுக்கு எதிராக எங்களுக்கு சுதந்திரம் இல்லை என்று சொல்கிற அந்த சுதந்திரம் கூட இல்லாமல்
ஜனநாயக ரீதியில் தான் இன்று வரை பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவ்வாறு குரல் கொடுக்கும் போதும் பல்கலைக்கழக மாணவர்கள் என்ற ரீதியில் பாரிய சிக்கல்கள் இருக்கின்றது.
ஸ்டூடெண்ட்ஸ் அதுக்கால போக போயினோம் என்ற ஒரு இதை வச்சுக்கொண்டு உடனே ஸ்டூடெண்ட்ஸுக்கு எதிராக வந்து கண்ணீர் புகை குண்டு வீசப்பட்டு அது பிறகு தண்ணீர் தாரகையும்
அநீதிகள் இழைக்கப்பட்டால் தொடர்ந்தும் பாரிய இளைஞர் அணிகள் பல்கலைக்கழக மட்டத்தில் திரளுவார்கள் என்றதை வந்து
பெண் மாணவர்கள் கூட தாக்கப்பட்டிருந்தது. இப்போ இந்த இப்படியான விஷயங்கள் இந்த ஜனநாயக நாட்டில் நடக்குதுன்னு சொன்னால் இந்த நாட்டை நாங்கள் ஜனநாயக நாடுன்னு என்னென்று வெளியில் சொல்ல போகிறோம்.
இளைஞர்கள் வீதிக்கு இறங்காவிட்டால் நாங்கள் எதிர்காலத்தில் வீதியில் தான் இருக்க வேண்டும். இதுதான் வரலாற்று உண்மை. ஏனென்றால் இன்னும் ஒரு 10 வருடத்துக்கு பிறகு வடக்கு கிழக்கு.
தொடர்ந்து பேசலாம். இது சொல்லாயுதம் இளையவர்களுடைய கருத்துக்களுக்குரிய களம். பல்கலைக்கழக மாணவர் சமூகமாக எதிர்கொள்ளக்கூடிய இந்த சவால்கள் அல்லது வன்முறைகள் சார்ந்து நிகழ்ச்சி பேசிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக வடக்கிலே இப்போது இடம்பெற்றக்கூடிய சம்பவம், இதற்கு முன்பாக இடம்பெற்றக்கூடிய சம்பவம், ஆரம்பத்திலே குறிப்பிடப்பட்டது போன்றுதான் இது மாத்திரம் கிடையாது, நீண்ட வரலாறு இதற்கு இருக்கிறது. ஆனால் இப்போது நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் சார்ந்து இந்த விடயங்களை இந்த நாளிலே நாங்கள் பேச வேண்டிய தேவை இருக்கிறது என்கிற அடிப்படையில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். நெவில்குமார் அவர்கள் இருக்கிறார், கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினுடைய தலைவர். கிழக்கில் இடம்பெற்றக்கூடிய சம்பவம், வடக்கில் இடம்பெற்றக்கூடிய சம்பவம், ஒரு பல்கலைக்கழக சமூகமாக கற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவனாக இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? என்ன நடந்திருக்கிறது?
வணக்கம். என்னென்னு சொன்னால் இப்போ வடக்குலேயும் சரி கிழக்குலேயும் சரி மாணவர்களோட ஜனநாயக ரீதியான போராட்டம்ன்றதை வந்து இந்த காவல்துறையினர் வந்து மிக மோசமாக அடக்கிறதுக்கு தான் செயற்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வடக்கில் இப்போ போராட்டம் செஞ்சதுக்கு முதல் கிழக்கில் மயிலத்தமடு மாதவனை அந்த மேய்ச்சல் தர நிலத்துக்கு சார்பாக நாங்கள் அவர்கள் ஆதரவாக வந்த அவர்கள் இப்பயும் 100 நாட்களுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அதுக்கு முன்னதாக அவர்களுக்கு ஆதரவாக வந்து ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை ஒன்றை செஞ்சினாங்க. அந்த வேளையிலையும் போலீஸார் வந்து எங்களை கைது செஞ்சது வந்து ஒரு மிக வந்து கொடூரமான ஒரு விஷயம். அதாவது வந்து ஒரு பல்கலைக்கழக மாணவர்களுக்கு எதிராக காவல்துறையினர் வந்து செயற்படுறது வந்து ஒரு ஒரு கண்டனமான ஒரு விஷயம் தான். என்னென்னு சொன்னால் நாங்கள் போராட்டம் செய்ய ஆரம்பித்ததில் இருந்து போலீஸாரும் சரி மற்றது சிஐடியினர் அவைகள் வந்து எங்களை ஃபுல்லாக வந்து கொண்டா இருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து ஒரு ரோட்டில் தான் சைடில் வந்து கொண்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து பொது போக்குவரத்து பாதிக்கிற வகையில் ரெண்டு ரோட்டையும் மறித்து செய்யணுமென்ற தேவை எங்களுக்கு இருக்கையில் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து நாங்கள் அப்படி இருந்தும் போலீஸார் எங்களுக்கு வந்து வாகனங்களை விட்டுக்கொண்டு தெளிவாக தான் அவங்க வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் கடைசியாக வந்து அவ பண்ணையாளர்கள் இருக்கிற இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு வந்து அவங்களோட உரையாடி அவங்களோட கதைச்சு அவங்களுக்கு நாங்கள் நிறைய கதைச்சு போட்டு நாங்கள் வெளியில் போய் இடையில போய் கொண்டிருக்க தான் வந்தவங்க. வந்து இடையில கொண்டு வந்து பஸ்ஸை உடனே பஸ்ஸை வந்து மறித்து அவங்க வாகனத்தை விட்டு மறித்து எங்களை அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, நீங்கள் இந்த போராட்டத்தை வந்து செஞ்சது ஒரு சட்டவிரோதமானது, இப்படி நீங்கள் போராட்டம் செய்ய இயலாது, உங்களை நீங்கள் யாருன்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன் நாங்கள் பல்கலைக்கழக மாணவர்கள். அப்படி சொல்லியும் அவங்க இல்லை நீ ஐசியை காட்டுங்கன்னு சொல்லி காட்ட அப்போ நாங்கள் காட்டினாங்க. அவை அப்படி இருந்தும் தங்கள்கிட்ட வந்து ஐசியை தர சொல்லி கேட்டதால நாங்கள் தரலான்னு சொன்னோம். அதுக்கு பிறகு வந்து எங்களை கொடூரமாக விரட்டினவே. அதுக்கப்புறம் பெரிய போலீஸாக்கள் எல்லாம் வந்து எல்லோரும் அரெஸ்ட் பண்ண சொன்ன பிறகு உடனே எல்லோரையும் இழுத்து அடித்து இந்த இப்போ வடக்கிலே நடந்திருக்கிற அந்த ஒரு பல்கலைக்கழக மாணவனை எப்படி கைது செஞ்சினமோ அதே மாதிரி எங்களை கைது செஞ்சவை. ஆனால் அந்த நேரத்தில் காணொலிகள் ஒன்றும் எடுக்கப்படையில்லை. ஏன்டா எங்களை இடையில மறைச்சி எடுத்ததால் அந்த வீடியோக்கள் பெருசாக வரையில. ஆனால் அதே மாதிரி எங்களை 6 பேரையும் அப்படி தான் கைது செஞ்சாங்க. இப்போ அது வந்து உண்மையிலேயே அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே தொடர்ச்சியாக வந்து இந்த வடக்குலேயும் நடந்திருக்குது. இப்போ அதுலேயும் நாங்கள் தமிழர்கள் வந்து எந்த ஒரு சுதந்திரம் இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிற இந்த நாட்டில் ஒரு சுதந்திரத்துக்காக நாடு கொண்டாடி கொண்டு இருக்கேக்கல நாங்கள் அதுக்கு எதிராக எங்களுக்கு சுதந்திரம் இல்லை என்று சொல்கிற அந்த சுதந்திரம் கூட இல்லாமல் அண்டைக்கு வந்து அந்த போலீஸார் நடந்திருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு வழியில தான் வந்து கொண்டிருந்தாங்க. அப்படி வந்து கொண்டிருக்க போலீஸார் தான் 2 ரோட்டையும் மறித்து இடையில வரிகள் போட்டு மறித்து வச்சு கொண்டு எங்களை அங்கே போக விடையில. நாங்கள் ஒரு நடக்க தொடங்கிய ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே எங்களை இடையில மறித்து எங்களை போக விடாமல் செஞ்சவே. அப்படி இருந்தும் அங்கே வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது. அப்போ அவங்க வந்து அந்த அவசரமாக போகணுமென்னா அந்த கோவனோட தான் அந்த ஒளி அமைப்பிக்கணும் வந்தவே. அப்போ அதால் நாங்கள் அந்த ஆம்புலன்ஸை கூட விட சொல்லி கேட்க போலீஸார் விடையில்லை. அதுக்கு பிறகு தான் நாங்கள் என்ன செஞ்சாங்க, அந்த வரியில் தூக்கி எடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் அதை எறிய வலிக்கிட்டது. அதுக்கு பிறகு ஆம்புலன்ஸ் போனது. அப்போ நாங்கள் அந்த ஆம்புலன்ஸ் போன பிறகு ஸ்டூடெண்ட்ஸ் அதுக்கால போக போயினோம்ன்ற ஒரு இதை வச்சுக்கொண்டு உடனே ஸ்டூடெண்ட்ஸுக்கு எதிராக வந்து கண்ணீர் புகை குண்டு வீசப்பட்டு அது பிறகு தண்ணீர் தாரகையும் செய்யப்பட்டது. இப்படி வந்து இந்த எங்களோட ஜன ரீதியான போராட்டத்தை வந்து போலீஸார் அடக்க நினைச்சதை வந்து நாங்கள் உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாது. இவ்வளோ சமூகம் பார்த்து கொண்டிருந்தது. அதை விட அங்கே வந்து அரசியல் தலைவர்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. இந்த நாட்டில் வந்து நாங்கள் ஒரு ஜன ரீதியான போராட்டத்தை செய்கிறதுக்கு இந்த காவல்துறையினர் விடையில. இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு கருத்து சுதந்திரம் இல்லாத ஒரு நிலையில தான் நாங்கள் இங்கே இருக்கிறோம்ன்றது எல்லாருமே அறிஞ்சிருப்பினோம். அது மக்கள் வந்து கூடுதலாக மாணவர்கள் வந்து அதில் பெண் மாணவர்கள் எல்லாம் இருந்தாங்க. இப்போ அவங்க பெண் மாணவர்கள் கூட தாக்கப்பட்டிருந்தது. இப்போ இந்த இப்படியான விஷயங்கள் இந்த ஜனநாயக நாட்டில் நடக்குதுன்னு சொன்னால் இந்த நாட்டை நாங்கள் ஜனநாயக நாடுன்னு என்னென்னு வெளியில் சொல்ல போகிறோம்ன்ற பிரச்சனை ஒன்று இருக்குது. இப்படித்தான் போலீஸாருடைய அடக்குமுறைகள் வந்து மாணவர்களுக்கு எதிராக சமகாலத்தில் மட்டுமில்லை, இதுக்கு முன்னரே நடந்திருக்கும். அது வந்து இப்பையும் அதுவும் Tamil மக்களுக்கு எதிராக போலீஸாருடைய அடக்குமுறைகள் வந்து இங்கே கூடிக்கொண்டு இருக்கிறது வந்து ஒரு நாங்கள் வந்து அதை எதிர்க்க வேண்டிய ஒரு நிலைப்பாடுங்கள்ட்ட இருக்குது.
கிழக்கில் இடம்பெற்றக்கூடிய சம்பவத்துக்கு பிறகு நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டீர்கள் என்ற விடயம் சொல்லப்படுகிறது. நீங்கள் மூவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறீர்கள். மொத்தமாக 6 பேர் அதுக்குள்ளே இருக்கிறார்கள். போது இப்போது அதனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது?
இப்போ எங்களை கிழக்கில் வந்து எங்களை கைது செஞ்சது முதலாவதரம் எங்களை வழக்கை கூப்பிட்டேக்க வந்து ஆரம்பத்தில் வந்து எங்களை கைது செஞ்சு நாங்கள் எங்களை உள்ளே போட விடையில நீதிமன்றம் எங்களுக்கு பிணை கொடுத்துருந்தது. இப்போ நாங்கள் அந்த பிணை எடுக்கிறதுக்கு வந்து அவை போலீஸார் வந்து ஒரு அரை மணி நேரம் தான் தந்திருந்தாங்க. இப்போ அதுக்குள்ளே வந்து எங்களால் 6 பேருக்கான பிணையாளர்களை வந்து எடுக்கலாம் போயிட்டுது. அதால் எங்களை டைம் போயிட்டுன்னு சொல்லி ஒன்றை மட்டக்களப்பு மத்திய சிறைச்சாலையில் வச்சுருந்தவங்க. இப்போ அதுக்கு பிறகும் எங்களுக்கு வந்து அடுத்த நாள் கொஞ்சம் இழுத்தடிச்சு வேகமாக நேரம் தாழ்த்தி ஒரு 2 மணிக்கு பிறகு தான் எங்களை விடுதலை செய்கிறதுக்கான ஏற்பாடு செய்யப்பட்டது. இப்போ அப்படித்தான் நாங்கள் விடுதலை செய்யப்பட்டாங்க. அது அந்தாண்டும் எங்களுக்கு சார்பாக வந்து ஆயிரம் ஆயிரம் ஆட்கள் வந்து அந்தாண்டு பிணை கொடுத்துருந்தாங்க. அதை விட அடுத்த வழக்கில் வந்து எங்களை சட்டத்தரணிகள் வந்து எங்களுக்காக கதைச்சவை அந்த நேரத்தில் கூட எங்களை நியாயப்பட்ட சொன்னது போலீஸார் தான் இந்த வீதியை வந்து மறைச்சவே. அது நாங்கள் போராட்டக்காரர்கள் வந்து மாணவர்கள் நாங்கள் ஜனநாயக ரீதியாக தான் அந்த போராட்டத்தை செஞ்சுருந்தாங்க. அப்போ போலீஸார் தான் இந்த அவை தான் இந்த போராட்டத்தை வந்து ஒரு எதிர்ப்புக்குரிய ஒரு போராட்டமாக மாற்றினது. இப்போ ஜனநாயகத்தை புறம்புன்னு சொல்கிறது போலீஸார் தான். அப்போ எங்களுக்கு மீது குற்றம் சாட்டப்பட்ட முழு குற்றத்தையும் செஞ்சதே போலீஸ் தான். அப்படி இருக்க அப்போ கோர்ட்ஸில் அதை சொல்லியும் அந்தாண்டு தாங்கள் வந்து அது சார்பாக வந்து சில விஷயங்களை வந்து சொல்ல வேண்டியிருக்குன்னு சொல்லி அதை போலீஸாக்கள் அந்த வழக்கை வந்து ஒத்தி வைக்க வேண்டியதாக வந்தது. அதை அடுத்த வழக்குக்கு நாங்கள் போய்க்கலையும் அதை நிலப்பாடு சொல்லப்பட்டது. திரும்பியும் போலீஸார் வந்து காலம் கேட்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் தங்களுக்கு வந்து இது சார்பாக வந்து ஒரு இது ஏதோ ரிப்போர்ட் ஒன்று செய்யணும்னு சொல்லி அப்படி சொல்லியிருந்தாங்க. அதை விட எங்களுக்கு அந்த நேரம் முதல் இருந்த நீதிபதி வந்து இப்போ இடம் மாற்றப்பட்டு இப்போ புதிதாக ஒரு நீதிபதி வந்திருக்கிறதால அவாக்கு இந்த வழக்கு சார்ந்த விஷயங்கள் வந்து அவ திரும்ப பார்க்க வேண்டிய வாசிக்க வேண்டிய இருக்குன்னு சொல்லி அடுத்த வழக்கில் எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து இப்போ 3ஆம் மாதம் 4ஆம் தேதி எங்களை அடுத்த வழக்கு எங்களுக்கு வந்திருக்கு. இப்போ அதில் வந்து பெரும்பாலும் அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்படும் என்று சட்டத்தரணி சொல்லியிருக்கிறார். அது 100% உறுதியானது இல்லை.
சரி, குறிப்பாக இந்த தளத்திலிருந்து பேசுகிறோம். நிகழ்ந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் என்பதும் அதனாலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தரப்புகள் என்பதும் நிகழ்ந்திருக்கக்கூடிய விடயங்கள் விதமாக இருக்கிறது என்பதை பொதுவெளிக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பும் கடமையும் என்றவை இருக்கிறது.
பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினுடைய செயலாளர் சிந்துஜன் அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக ஒட்டுமொத்தமாக எல்லோருமே ஒரு அடையாளம் ஒன்று இருக்கிறது பல்கலைக்கழகம் என்கிறது சொல்கிற போது, அப்படி இருக்கிற போது இவ்விதமான விஷயங்களிலே என்ன இந்த இடம்பெற்றக்கூடிய இந்த வன்முறை சம்பவங்கள் தொடர்பிலான உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது?
வணக்கம். உண்மையிலேயே வந்து வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் வாழுகின்ற Tamil மாணவர்கள் உண்மையில் ஜனநாயக ரீதியாக போராட்டங்களை மேற்கொள்ளும் போது இவ்வாறான தொடர் அச்சுறுத்தல்களுக்கும் திட்டமிட்ட கைதுகளுக்கும் இலக்காகி கொண்டு தான் இருக்கின்றார்கள். அது உண்மையிலேயே ஒரு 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 இங்கு மன வருத்தத்துக்குரிய விடயமாகத்தான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறோம். ஆனால் இந்த கைதுகள் மூலம் இலங்கை போலீசாரும் இலங்கை அரசாங்கம் நினைக்கின்றது வந்து மாணவர்களினுடைய செயற்பாடுகளை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று தான் நினைக்கின்றார்களே தவிர, ஆனால் அந்த கைதுகள் வந்து போராட்டங்களுக்கு மாணவர்களுடைய எழுச்சிகள் தன்னெழுச்சிகளை வந்து தூண்டுகிற ஒரு செயல்களாக தான் நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையில் மயிலத்தமடுவுக்கு சென்ற மாணவர்களை விட கரிநாள் பேரணியில் பங்கு கொண்ட மாணவர்களுடைய எண்ணிக்கையினுடைய உயர்வு வந்து அதிகமாக காணப்பட்டது. அவர்களெல்லாம் தன்னார்வம் கொண்டு தான் அந்த பேரணியில் கலந்து கொண்டிருந்தார்கள். இவ்வாறு தொடர் அடக்குமுறைகளையும் பிரயோகிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் வந்து எதிர்காலத்தில் வந்து ஒட்டுமொத்த மாணவ சமூகமும் வந்து வீதிக்கு இறங்கி உரிமைக்காக போராட என்ற நிலைமையை வந்து இலங்கை அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது என்று தான் நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையில் வந்து பல்கலைக்கழக சமூகத்துக்கு வந்து பாரிய பொறுப்பு இருக்கின்றது. ஏனென்றால் பல்கலைக்கழகம் என்பதே ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு அங்கமாக தான் பல்கலைக்கழகம் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் வந்து எங்களுடைய தமிழர் தாயகத்தில் வந்து எல்லா வகையிலையும் வந்து ஆக்கிரமிப்புகள் மற்றது அடக்குமுறைகள் நிகழும் போது அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. பல்கலைக்கழக மாணவர்களாக அது கஷ்டம், முடியாது. அந்த அபகரிப்புகளுக்கும் அடக்குமுறைகளுக்கும் எதிராக ஜனநாயக ரீதியில் தான் இன்று வரை பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவ்வாறு குரல் கொடுக்கும் போதும் பல்கலைக்கழக மாணவர்கள் என்ற ரீதியில் பாரிய சிக்கல்கள் இருக்கின்றது. உண்மையில் எங்களுக்கும் எங்களுடைய கல்வி கற்றல் நடவடிக்கைகள் எல்லாத்தையும் ஒரு சைட் இந்த இந்த போராட்டங்கள் எல்லாம் ஒரு சைட்டாக தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் அப்பப்போ நடைபெறுகின்ற சகல அநீதிகளுக்கும் எதிராக குரல் கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கின்றது என்பதனால தான் நாங்கள் ரெண்டையும் இரண்டு தளங்களிலே வந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் வந்து இந்த இடத்தில் வந்து எதிர்காலத்திலும் வந்து எங்களுடைய தமிழர் தாயகம் வந்து அநீதிகள் இழைக்கப்பட்டால் தொடர்ந்தும் பாரிய இளைஞர் அணிகள் பல்கலைக்கழக மட்டத்தில் திரளுவார்கள் என்றதை வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் வெளிப்படுத்த விரும்புகின்றோம்.
குறிப்பாக இந்த விஷயம் சார்ந்து பேசுகிறோம். வெளியே அநீதிகள் நிகழ்கிற போது இந்த விடயத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள், அதற்கு எதிரான இவ்விதமான செயற்பாட்டில் ஈடுபடுகின்ற விஷயத்தை பதிவு செய்கிறீர்கள். குறிப்பாக இந்த அண்மைய நாட்களில் வரக்கூடிய விடயம், பல்கலைக்கழகம் சிங்களமயமாகிறது அல்லது அதனுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறது, Tamil மாணவர்களுடைய உள்ளீர்ப்பு விகிதம் அல்லது அவர்கள் உள்வருகைக்கு ஆர்வம் காட்டுகிற விகிதத்திலே குறைவு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. உண்மையான நிலைப்பாடு எப்படி இருக்கிறது இப்போ?
உண்மையில் வந்து இதில் வந்து ரெண்டு விடயங்களை இதில் பதிவு செய்ய வேண்டும். ஒன்று, எங்களுடைய Tamil மாணவர்கள் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை தெரிவு செய்வதில் வந்து ஒரு நாட்டம் குறைவாக தான் காணப்படுகிறது. ஏன் என்று தெரியல, அது எல்லா இடங்கள்லையும் அந்த நாட்டம் காணப்படுகின்றது. எங்களுடைய ஆட்கள் வந்து எங்கே ப்ரொமோட்டிங் அதிகமாக இருக்குதோ அந்த பல்கலைக்கழகத்துக்கு தான் எங்களுடைய மாணவர்கள் செல்ல விரும்புகிறார்கள். உதாரணத்துக்கு பிரதனியாக இருக்கட்டும், மொரட்டுவ யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், அங்கால பக்க யூனிவர்சிட்டிகளுக்கு போகிறார்கள். ஆனால் அதே கல்வி தரத்தை தான் எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகமும் வழங்குகிறது என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். உண்மையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையில் தரமான கல்வி கற்றல் நடவடிக்கைகள் வந்து அங்கு இடம்பெறுகின்றது. ஆனால் எங்களோட வடகிழக்கு பிரதேசங்களில் இருக்கின்ற மாணவர்கள் வந்து அந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கல்வி தாற்பயத்தை பற்றி விளங்குவது சற்று குறைவு. ஏனென்றால் அவர்களுக்கு வந்து எப்பயுமே அதிக தூரம் பயணம் செய்து படிக்க வேண்டும் என்ற ஒரு பார்வை இருக்கின்றது. ரெண்டாவது வந்து அவர்கள் வந்து அந்த பெரதனியா மற்றது மொரட்டுவ கொழும்பு பல்கலைக்கழகங்களுக்கு போய் படிக்கிறதால வந்து இந்த யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய டிகிரியை விட அது கொஞ்சம் உயர்வான டிகிரி என்ற ஒரு எண்ணப்பாடு அவங்களுக்கு இருக்கின்றது. ஆனால் அது அப்படி இல்லை. ஏனென்றால் எங்களுடைய பல்கலைக்கழகங்கள் இப்போ வடக்கு கிழக்கில் இருக்கின்ற மாணவர்கள் வந்து இங்கே விண்ணப்பிக்கும் போது இங்கே அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி இங்கே செலவுகளும் குறைவு, அவர்களுடைய கற்றல் நடவடிக்கைகளாக இருக்கும். ஒரு திடீரென்று அவர்கள் ஒரு பகுதி நேர வேலைவாய்ப்புகளை இங்கே பிரதேசங்களில் பெற்றுக்கொண்டு கல்வி கற்றல் நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கிறது. இதை வந்து பாடசாலை மாணவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். உண்மையில் எங்கட இந்த சந்தர்ப்பத்தை விடுத்து இவர்கள் அநியாயமாக வெளியிடங்களுக்கு சென்று அதிக பணங்களை கொடுத்து கல்வி கற்று சில பேர் இடையில விட்டு விட்டு அந்த கல்வியை விட செல்கின்ற சந்தர்ப்பங்களும் இருக்கின்றது. எனக்கு தெரிந்த அரைவாசி பேர் வெளியிடங்களுக்கு பல்கலைக்கழகங்களுக்கு விண்ணப்பித்து போட்டு ஒன்று மொழி பிரச்சினை ஒன்று அங்கு வருகின்றது. ஏனென்றால் கிராமப்புறங்களில் இருந்து வர மாணவர்களுக்கு வந்து ஆங்கில மொழி அறிவு என்பது உண்மையாகவே குறைவு. ஏன்னா கிராமப்புற பாடசாலைகளில் ஆங்கில மொழி கல்வி முறை என்பது அங்கே ஒரு மந்தகதியில் தான் இருக்கிறது. இவ்வாறான மாணவர்கள் வெளியிடங்களுக்கு சென்று முதலாம் வருடத்தில் வந்து ஆங்கில மொழி, முதலாம் வருடம் என்ன நான்காம் வருடம் மட்டும் அவர்கள் ஆங்கில மொழியிலேயே சில பாடங்களை கற்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகிறார்கள். அவர்கள் அங்கு ஆங்கில மொழியை கல்வி கற்பதா இல்லாட்டி அந்த பாட ரீதியான தேர்ச்சி பெறுவதா என்ற ஒரு எண்ணப்பாடு அங்கு தோன்றுகிறது. அப்போ அவர்களுக்கு வந்து அந்த சுய சிந்தனை வந்து அந்த பாட ரீதியாக வந்து அங்கு சற்று குறைவாகத்தான், சற்றில் முற்றாகவே குறைவாக தான் காணப்படும். உதாரணத்துக்கு எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் ஒரு சில அசமந்த போக்கு காணப்படுது. உதாரணம் சட்டத்துறையை எடுத்துக்கொண்டால் கூடி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சட்டத்துறையில் வந்து முற்று முழுதாகவே ஒரு ஆங்கில மொழி கற்கை தான் அங்கே இடம்பெறுகிறது. அப்போ அங்கே சட்டத்துறையில் வந்து ஒரு சட்டத்தை வந்து மாணவன் தாய்மொழியில் படிக்க அந்த சுய கற்றலை வந்து ஒரு சுய சிந்தனையை வந்து இந்த ஆங்கில மொழி கற்க வந்து அங்கே ஏற்படுத்த அது தடையாக தான் இருக்கும். அதுக்கென்று நாங்கள் ஆங்கில மொழியை புறந்தள்ளவில்லை. ஆங்கில மொழி தேவை. திடீரென்று கிராமப்புற பகுதிகளிலிருந்து வர மாணவர்கள் வந்து இந்த பல்கலைக்கழகத்தில் வந்து திடீரென்று ஆங்கில மொழி கல்வி கற்கைக்கு உட்படுத்துகின்ற போது அவர்களுடைய அந்த கற்றல் வீதம் மற்றது என்பது குறைவாக காணப்படுகிறது. இந்த அண்மையில் கிளிநொச்சியில் இறந்த மாணவனுடைய விடயத்தை கூடி நான் ஒரு என்னுடைய நண்பருடைய விசாரித்த போது அவர் சொன்னார், அங்கே அவர் எனக்கு சொன்ன விடயம் என்னென்றால், அங்கே ஆங்கில மொழி கல்வி அசைன்மெண்ட்டுகள் அதுகள் இதுகள் என்றபடியால் தான் தனக்கு அது தொடர முடியவில்லை என்ற ஒரு ஹை ப்ரெஷரால் தான் மாணவன் தூக்கிலிட்டு தற்கொலை செய்தான் என்ற ஒரு செய்தி வந்து அவர் எனக்கு தெரியப்படுத்தினார். அது உண்மை பொய் என்றது என்ன மாதிரி என்று தெரியாது. ஆனால் இது உண்மை. மாணவர்கள் வந்து ஆங்கில மொழி கல்வியை வந்து திடீரென்று கிராமப்புற பாடசாலையிலிருந்து வர மாணவர்களுக்கு புகுத்துவதால் வந்து அவர்கள் வந்து கற்றல் நடவடிக்கையில் வந்து பாரிய சிக்கல்களுக்கு உட்படுகின்றார்கள். இதனை வந்து நிவர்த்தி செய்ய வேண்டிய ஒரு பாரிய தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது.
குறிப்பாக இந்த விஷயம் அல்லது இந்த மயப்படுத்தப்படுகிறது என்கிற ஒரு விடயத்தை நாங்கள் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அது எந்த அளவு தூரம் இதற்கு உள்ளிருக்கப்படக்கூடிய மாணவர்களிடத்தில் இந்த விஷயம் பரவிடும்? குறிப்பாக வந்து நாங்கள் சுதந்திரம் கரிநாள் என்ற விடயத்தை வந்து நாங்கள் பகிர்கிறோம், சமூக வலைத்தளத்தில் இருக்கிறது. இந்த தளங்களில் மாத்திரம் போடுவதை தாண்டி அதை மாணவர்களிடத்திலே கொண்டு செல்ல வேண்டும் அல்லது அந்த தளம் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்திடம் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு பல்கலைக்கழக மாணவர் சமூகமாக உங்களுடைய செயற்பாடுகள் விதமாக இருக்கிறது.
அண்மையில் கூடி இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நடைபெற்ற காலப்பகுதிகளில் வந்து பல்கலைக்கழக மாணவர்களாக நாங்கள் கிராமங்கள் தோறும் உள்ள பாடசாலைகள் மற்றது பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட பாடசாலை மாணவர்கள் இருக்கின்ற இடங்களை நோக்கி உதாரண டியூஷன் சென்டர்களாக இருக்கணும், சகல இடங்களையும் நோக்கி நாங்கள் விஜயம் மேற்கொண்டு அது சார்ந்த வரலாற்றை வந்து அந்த மாணவர்களுக்கு நாங்கள் கடத்தியிருந்தோம். அதே போல தான் இந்த எங்களுடைய தியாக தீப திலீபனுடைய நினைவேந்தல் கால பகுதிகளையும் அந்த வேலை திட்டங்களையும் நாங்கள் செய்திருந்தோம். எதிர்காலத்திலையும் வந்து எங்களுடைய இனத்தினுடைய வரலாற்றை கடத்த வேண்டிய பாரிய கடப்பாடு எங்களிடம் உண்டு. அந்த அடிப்படையில் வந்து அதில் ரெண்டு விடயத்தில் நாங்கள் ஒரு திட்டம் ஒன்று போட்டுக்கொண்டு ஆவணப்படுத்தல்ன்றது எங்களுக்கு தேவை. அப்போ எங்களுடைய வரலாற்றை ஆவணப்படுத்த வேண்டிய வேலை திட்டங்களை வந்து எதிர்காலத்தில் நாங்கள் முயற்சித்து கொண்டு தான் இருக்கிறோம். அது எவ்வளவு கைகூடும் வரை அந்த பாதையில் நாங்கள் பயணிப்போம் என்று நினைக்கிறோம். அதன் அடிப்படையில் வந்து இந்த சுதந்திர நாளையும் வந்து இந்த இப்போ இருக்கின்ற சோசியல் மீடியா தான். இப்போ என்னென்னா தொழில்நுட்ப யுகம், தொழில்நுட்ப யுகத்தில் வந்து மாணவர்கள் வந்து எல்லாருமே தொழில்நுட்ப சாதனங்களோடு தான் தங்களுடைய பொழுதுகளை கழிக்கின்றார்களே தவிர புத்தகங்களோடு கழிப்பது குறைவு. அதனால் வந்து தொழில்நுட்ப சாதனங்கள் இப்போ சோசியல் மீடியாக்களில் வந்து இந்த நியூஸுகளை போடும்போது அவர்கள் வந்து அந்த விடயத்தை வந்து பகிரக்கூடிய சந்தர்ப்பங்களும் நிறைய இருக்கின்றது. உதாரணத்துக்கு நாங்களும் எங்களோட ஃபேஸ்புக்கில் போடுற ஒவ்வொரு வரலாற்று பக்கங்களையும் இப்போ எங்களோட சுதந்திர தின கரிநாளாக இருக்கட்டும், ஏனைய கருப்பு ஜீலையாக இருக்கட்டும், ஏனைய விடயங்கள் சார்ந்து நாங்கள் அதில் எழுதி போடும்போது அவர்கள் அந்த விடயங்களை தாங்களும் படித்து ஏனையவர்களுக்கும் அதை பகிர்ந்து கொள்கின்றார்கள். இப்படியான வேலை திட்டங்களை என்னென்னா தொழில்நுட்ப யுகத்தில் தொழில்நுட்ப ரீதியாக நாங்கள் முயற்சிகளை மேற்கொண்டால்தான் இந்த விடயத்தை வந்து சாதாரண மக்கள் மத்தியிலையும் இது கொண்டு போய் சேர்க்கலாம். ஏனென்றால் ஒரு பிரதேசத்தில் ஒரு 4-5 பேர்த்திட்ட இந்த விடயம் போனாலும் அவங்க கூடுற இடங்களில் வந்து இந்த விடயத்தை கதைக்கும் போது அது அப்படியே நியூஸாக பரவக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது.
நிறைய பேர் வெளியே இருந்து விமர்சனம் செய்வார்கள், அவர்கள் அப்படி செய்கிறார்கள், இந்த விஷயத்தை பேசுகிறார்கள், இது இப்படி நடக்கிறது என்ற விடயத்தை சொல்வார்கள். அந்த தளத்துக்குள்ளே இருக்கிறவர்கள் தான் அவர் அதிலே என்ன விதம் இருக்கிறது, சரியா பிள்ளையா, அல்லது எவ்வளவு சவால்களை தாண்டி பயணிக்கிறோம் என்ற ஒரு பொறுப்பும் அல்லது அதை சொல்ல வேண்டிய தேவையும் இருக்கிறது. ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் ஒன்றியத்தினுடைய செயலாளராக இவ்விதமான பணிகளை முன்னெடுப்பது, மற்ற பக்கமாக சமாந்தரமாக கற்றல் செயற்பாடுகளையும் கொண்டு சென்றே ஆக வேண்டும். எவ்விதமான சவால்கள் ஒரு ஒன்றியத்தினுடைய செயலாளராக இருக்கிற போது உங்களுக்கு இப்போது இருக்கிறது?
உண்மையில் நான் இது 4ஆம் வருடம். எனக்கு அதிக வேலைப்பாடுகள் இப்போ கூட. ஏனென்றால் நான் இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் எனக்கு இருக்குது, மற்றது வந்து டெசிட்டேஷன் வேலைகள், மற்றது பரீட்சைகள். எனக்கு மட்டுமில்லை, என்னோடு பயணிக்கின்ற அனைவருக்கும் இந்த வேலைகள் இருக்குது. அப்போ இதுகளையும் விட்டு இதுகளையும் எல்லாம் நாங்கள் ஒரு பகுதியாக கொண்டு போய் எங்களுடைய ஒன்றியம் சார் வேலை திட்டங்களையும் செய்ய வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. ஏனென்றால் இந்த நினைவேந்தல்களாக இருக்கட்டும், போராட்டங்களாக இருக்கட்டும், ஏனைய விடயங்கள் சார்ந்த இன தேசியம் சார்ந்த ஏனைய விடயங்களாக இருக்கட்டும், நாங்கள் இவ்வாறு கைவிட்டால் எதிர்காலத்தில் வந்து எங்களுடைய தமிழினம் இருந்ததாகவும் அழிந்ததாகவும் தான் எதிர்காலத்திலே எழுத்துக்களில் எழுதப்படும் என்பது அது வரலாற்று உண்மை. ஏனென்றால் தற்காலத்திலே ஆக்கிரமிப்புகள் வடகிழக்கு பிரதேசத்திலே கிழக்கு தாயகம் பறிபோய்விட்டது. கிழக்கு எங்கட கையறு நிலையில தான் இருக்குது. அதே நிலை தான் வடக்குக்கு. இப்போ முல்லைத்தீவுலையும் பிரதேசங்கள் வந்து அது சிங்களமயப்படுத்தப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அதே நம்ம மாதிரி தான் அனைத்து இடங்களிலும் இந்த நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இப்போ நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு போராட்டமும் தீர்வை நோக்கிய போராட்டங்களாக நாங்கள் பார்க்கவில்லை. ஏனென்றால் எங்களுடைய இருப்பை தக்க வைக்கிறதுக்குரிய போராட்டங்களை தான் செய்து கொண்டிருக்கின்றோம். இது எங்களுடைய கடமை மட்டுமில்லை, இது சமூகத்தினுடைய கடமை. ஏன்னா எதிர்காலத்தில் இந்த அபகரிப்புக்கு எதிராக எங்களுடைய மக்கள், இளைஞர்கள் வீதிக்கு இறங்காவிட்டால் நாங்கள் எதிர்காலத்தில் வீதியில் தான் இருக்க வேண்டும். இதுதான் வரலாற்று உண்மை. ஏனென்றால் இன்னும் ஒரு 10 வருடத்துக்கு பிறகு வடக்கு கிழக்கு பிரதேசங்கள் எவ்வாறான ஒரு கட்டமைப்பில் இருக்க போகின்றது என்பது ஒரு கேள்விக்குறிதான். அதற்கு இப்பயே நாங்கள் எங்களை தயார்படுத்தி கொண்டு இழக்கப்படுகின்ற ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் அறவழியில் போராட வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த ஒவ்வொரு விடயத்தையும் வந்து தேசிய ரீதியாக ஒவ்வொரு அநீதிகளும் இழைக்கப்படும் போது நாங்கள் அதுக்கு எதிராக கற்றல் செயற்பாட்டையும் தவிர்த்து அதையும் ஒரு பகுதியாக பார்த்து கொண்டு இதற்கு குரல் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம்.
சரி, பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய சமூகமாக இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய செயற்பாடு விதமாக இனி தொடரப்போகிறது.
இனி வரக்கூடிய காலங்களில் வந்து உண்மையாகவே தேசிய ரீதியான வேலை திட்டங்களில் அறிவா உணர்வான்றது பார்த்தால் அது அறிவு சார்ந்த வேலை திட்டங்கள் செய்வது நல்லதென்று தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா அறிவு பூர்வமாகத்தான் நாங்கள் ஒவ்வொரு விடயத்தையும் ஒரு கொண்டு நகர்த்த வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கின்றது. ஏனென்றால் அந்த அந்த அறிவார்ந்த ரீதியில் வந்து எவ்வாறு எங்களுடைய இருப்பை தக்க வைக்கலாம் என எவ்வாறான வேலைத்திட்டங்கள் செய்யலாமோ அந்த வேலைத்திட்டங்களின் ஊடாக எங்களோட பயணப்பாதை தொடரும்.
சரி, மிக குறிப்பாக அந்த தளத்தில் இருந்திருக்கக்கூடியவர்கள் அது சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை அல்லது என்ன நிகழ்ந்திருக்கிறது, சமகாலத்தில் எவ்விதமான விஷயங்களோடு அவர்கள் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது, எவ்விதமான சவால்களை அவர்கள் தாண்டி வர வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது என்பதை ஒரு பொது வழியிலே வந்து பகிர்ந்திருக்கிறார்கள். நிகழ்ந்திருக்கக்கூடிய சம்பவம் என்பது எல்லோருக்குமே தெரிந்திருக்கக்கூடியது. மிக உணர்வை கிளறியிருக்கக்கூடிய அல்லது பதைப்பதைப்பை கொடுத்திருக்கும் என்பதிலே மாற்று கருத்துகளுக்கு இடம் கிடையாது. குறிப்பாக கிளிநொச்சியில் இடம்பெற்றக்கூடிய சம்பவம் ஒரு பல்கலைக்கழக சமூகம் எவ்வாறு கண்ணியமாக அல்லது நாளைய உலகத்துக்காக அல்லது நாளைய தலைமுறைக்காக தங்களை இவ்வாறான விஷயங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள் என்று பார்க்கிற போது அவர்கள் எவ்வாறு மிக மோசமாக நடத்தப்படுகிறார்கள் என்பது வெளிப்படையாக தெரிகிறது. சட்டம் மிக தெளிவாக சொல்கிறது, அவர் குற்றம் நிரூபிக்கப்படுகிற வரை, சந்தேக நபராக இருக்கிற வரை அவர் குற்றவாளி கிடையாது என்பதை சொல்கிறது. அப்படி இருக்கிற போது கூட அவர்கள் எப்படி நடத்தப்பட வேண்டும், அவர்கள் குற்றம் எதுவுமே செய்தவர்களாக கிடையாது. வீதியை அன்றைய நாளிலே மறித்திருக்கக்கூடியவர்கள் காவல்துறை என்பது நிரூபணமாக எல்லோருக்குமே தெரியக்கூடிய விஷயம். இரண்டு பக்கமும் பாதை மறிப்புகள் போடப்படுகிறது, நாளை பயணிப்பதற்கு தடை விதிக்கப்படுகிறது. போராட்டத்தை தொடர்ந்து நகர விட்டிருந்தால் கூட பெரிய அளவிலே போக்குவரத்துக்கான பாதிப்பு எதுவுமே ஏற்பட்டிருக்க முடியாது. அவர்கள் தங்களுடைய இலக்கு நோக்கி பயணித்து தங்களுடைய விஷயங்களை பேசி முடித்துவிட்டு அந்த நாளை அவர்கள் கடந்து போயிருப்பார்கள். ஆனால் நிகழ்வு என்பதும் அங்கே நிகழக்கூடிய சம்பவம் என்பதும் இவ்விதமாகத்தான் இருந்திருக்கிறது. அந்த இடத்திலே சில அரசியல் தரப்பை சார்ந்திருக்கக்கூடிய செயற்பாடுகளை நாங்கள் தவிர்த்து விட்டு கடந்து விட முடியாது. மாணவர்கள் கைது செய்யப்படுகிற போது, அவர்கள் இழுத்துச் செல்லப்படுகிற போது, அவர்கள் மிக மோசமாக நடத்தப்படுகிற போது எப்படியெல்லாம் பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும் என்பதற்கு சில உதாரணங்களை அந்த இடத்திலிருந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. மாணவர்கள் தளத்திலிருந்து அவர்கள் இந்த சவால்களை எப்படி பார்த்திருக்கிறார்கள், இனி வரக்கூடிய விடயங்கள் எப்படி இருக்கிறது, இப்போது சமகாலத்தில் இந்த விஷயங்கள் எப்படி இருக்கிறது என்பது சாரப்பட இந்த நாளில் நிகழ்ச்சி பகிர்ந்திருக்கிறது. பல்வேறுபட்ட வேலைகள், அவர்களுடைய கற்றல் செயற்பாடுகள், அதை தாண்டி விதமான நடவடிக்கைகள் என்று நிறைய திட்டங்கள் இருந்தாலும் செயற்பாடுகள் இருந்தாலும் அதை தாண்டி நிகழ்ச்சிக்காக நேரம் ஒதுக்கி பகிர்ந்திருக்கக்கூடிய 4 பேருக்கும் குழுமம் சார்பில் எங்களுடைய நன்றிகளை பகிர்ந்து கொள்கிறோம். ஒரு சமதளமாக பேச வேண்டிய விஷயத்தை காத்திரமுள்ள ஊடகம் என்ற அடிப்படையில் இந்த நாளில் நாங்கள் பேசியிருக்கிறோம் என்ற விஷயத்தையும் குறிப்பிட்டுக் கொண்டு வருகிற வாரம் இன்னும் ஒரு விடய தொடர்பிலே பேசலாம். அதுவரையில் விடைபெறுகிறோம். வணக்கம்.